ரயிலை கடத்தியது ஏன்? நாற்பத்தெட்டு மணி நேரம் கெடு விதித்துள்ள பலூச் விடுதலை படை. பாகிஸ்தான் செய்து வரும் கனிம வள கொள்ளை அம்பலம். பாகிஸ்தான் சிறையில் அடைத்து வைக்கப்பட்டுள்ள பலூச் கிளர்ச்சி தலைவர்களை விடுவிக்க கோரி பலூச் விடுதலை ராணுவம் என்ற கிளர்ச்சி படை இராணுவத்தினர் சென்ற ரயிலை கடத்தி உலகையே திரும்பி பார்க்க வைத்துள்ளது. யார் இந்த பலூச் விடுதலை படை? இவர்களது கொள்கை மற்றும் நோக்கம் என்ன? பாகிஸ்தானுக்கு எதிராக இவர்கள் ஏன் போரிடுகிறார்கள் என்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். ஆப்கானிஸ்தான் மற்றும் ஈரான் எல்லையை ஒட்டிய பகுதி பலூச்சிஸ்தான். தங்கம், காப்பர் உள்ளிட்ட பணமழை பொழியக்கூடிய பல கனிம வளங்களை கொண்ட பகுதி. இங்குள்ள கனிம வளங்களை அள்ளிச் சென்று கஜானாவை நிரப்பி வருகிறது பாகிஸ்தான் அரசு. ஆனால் அப்பகுதி பலூச்சிஸ்தான் பழங்குடிகள் தொடர்ந்து ஏழையிலும் ஏழையாக, கல்வி அறிவு அற்றவர்களாக இருந்து வருகின்றனர். எனவே அந்த பகுதி கனிம வளங்கள் தங்களுக்கே சொந்தம், அதனை பாகிஸ்தான் எடுக்கக்கூடாது. மேலும் சீனா உள்ளிட்ட நாடுகளுடன் ஒப்பந்தம் செய்து கொண்டு தங்களது வளம் திருடப்படுவதாக பலூச்சிஸ்தான் சமூக ஆர்வலர்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வந்தனர். இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நிரந்தர தீர்வு வேண்டுமென்றால் தங்களது பகுதியை தனி நாடாக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் முன்வைத்தனர். இது அப்பகுதி மக்களிடம் பெரும் ஆதரவை பெற்றதால் பல ஆயுத குழுக்கள் தோன்றின. இந்த குழுக்களுக்கு ஆப்கானிஸ்தான், இந்திய நாடுகள் ஆயுதம் மற்றும் பணம், உளவு உதவிகளை வழங்குவதாக பாகிஸ்தான் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றது. சீனாவுடன் பாகிஸ்தான் போட்டுள்ள சுமார் ஐந்து புள்ளி ஆறு லட்சம் கோடி ஒப்பந்தமும் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அதே நேரம் எதிர்குரல் எழுப்புபவர்களையும் தனி நாடு கேட்பவர்களையும் மூட்டை பூச்சிகளைப் போல நசுக்கி மனித உரிமைகளை காலில் போட்டு மிதித்து வருவதாக பாகிஸ்தான் மீது சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றன. குறிப்பாக எண்ணற்ற பலூச் கிளர்ச்சி தலைவர்கள் பாகிஸ்தான் சிறைகளில் அடைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது. இந்த சூழலில்தான் சிறு சிறு குழுக்களாக செயல்பட்டு வந்த பலூச்சிஸ்தான் கிளர்ச்சி படைகள் ஒரே அமைப்பாக அண்மையில் இணைந்தன. தொடர்ந்து தற்போது இராணுவத்தினர் சென்ற ரயிலை கைப்பற்றி நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் தங்களது தலைவர்களை விடுவிக்காவிட்டால் கைதிகள் அனைவரையும் கொன்று விடுவோம் என்று பலூச் அமைப்பினர் மிரட்டியுள்ளனர். தற்போது வரை நூற்றி ஐம்பது பேரை மீட்டுள்ளதாகவும் கிளர்ச்சி படையினர் இருபத்தேழு பேரை கொன்றுள்ளதாகவும் பாகிஸ்தான் இராணுவம் கூறியுள்ளது. எனினும் முப்பது இராணுவத்தினர் பாகிஸ்தானின் நடவடிக்கைகளில் கொல்லப்பட்டுள்ளதாகவும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இன்னும் தங்களது பிடியில் உள்ளதாக பலூச் விடுதலை ராணுவம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் சிறையில் வாடிய பாலஸ்தீன தலைவர்களை மீட்பதற்காக என்று கூறி இஸ்ரேல் மீது ஹமாஸ் அதிரடி ராணுவ நடவடிக்கை மேற்கொண்டதைப் போல பலூச் தலைவர்களை மீட்க அந்நாட்டு கிளர்ச்சி படைகள் இப்படி ஒரு தாக்குதலை நடத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.